ஒரு காலகட்டத்தில் நம்மளோட பழைய ஃப்ரெண்ட்ஸை நம்ம மீட் பண்ணனா அவங்க நம்மளுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அவங்க அவங்க அப்பா அம்மாவோட சொத்தை வாங்கி அதை அனுபவிச்சு அதில் கொஞ்சம் இவங்க கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி அவங்க முன்னேறி இருப்பாங்க, கார் பங்களான்னு செட்டில்டாக இருப்பாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் நம்மளை பார்க்கும்போது நம்ம அவங்கள விட கொஞ்சம் குறவாக தோணும். அதனால் நம்மளுக்கு மதிக்கவே மாட்டாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லைங்க. அப்பா அம்மா கையை எதிர்பார்க்காம, பூர்வீக சொத்து நம்மளுக்கு கிடைக்காம, நம்ம சொந்த காலில் நின்று நம்ம சுயமாக சம்பாதிச்ச பணத்தில் நம்மளோட பிள்ளைகளை ஸ்கூலில் சேர்த்து கஷ்டப்பட்டு வளர்த்து முன்னேறுறோம் பாருங்கள். அதில் இருக்கு பாருங்கள் சந்தோஷமோ, பெரிய உயர்வே அதுதாங்க. நீங்கள் ஒன்றும் அவங்களுக்கு முன்னாடி தோக்கலை, அவங்க தாங்க உங்களுக்கு முன்னாடி தோத்தவங்க. ஏன்னா நீங்கள் யாரையும் டிபெண்ட் பண்ணி வாழலை, நீங்கள் சுயமாக நின்று முன்னேறி சாதிச்சிருக்கீங்க. இல்லை சாதனையாளர் நீங்கள் தாங்க, நீங்கள் தான் வெற்றி கொண்டவங்க. இதனால் கெத்தாக இருங்க. நன்றி.